ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. அண்ணா இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். சனியன் பரணி இவங்க ரெண்டு பேருமே சண்முகத்துக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, பூ இல்லாமல் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு. சண்முகம் பூ வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அதை சனியன் செக் பண்ணி தான் வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாரு. ஸோ இதுக்கப்புறம் பரணிக்கிட்ட பூவை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் அதை பரணி வாங்க மறுக்கிறாங்க. ஏன்னா பூ வாங்கிக்கிட்டு வந்தால் மட்டும் பத்தாது, தலையில் வச்சு விடணும் அப்படின்னு சொல்ல சனியனும் சண்முகத்தை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ச சண்முகம் வந்து வச்சு விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த கனி அப்போது அன்னிக்கு மட்டும் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், எங்களுக்கு பூ வாங்கலை அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அப்போ சண்முகம் என்னென்னா அவளை இதான் நினச்சிட்டியா, நான் எல்லாருக்கும் தான் பூ வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி இங்கே நிறுத்தினா அதுக்கப்புறம் நம்ம கனி ரெண்டு பேருக்குமே பூ வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் தலையில் வச்சுக்கிறாங்க. அப்போது பரணி மட்டும் பூ வைக்காமல் நிற்கிறாங்க. ஸோ அவளுக்கெல்லாம் பூ வச்சுருக்காளுக, ஆனால் எனக்கு மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படும் போது சண்முகம் அவர் கையாலேயே பரணிக்கு பூ வச்சு விட்றாங்க. அப்படி வைக்கும்போது சண்முகத்தோட கை வந்து நடுங்குது. அதை பார்த்த சண்முகத்தோட அப்பா சண்முகத்தை கிண்டல் அடிக்கிறாங்க. அப்படி சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கு அவர் கையாலேயே பூ வச்சு விட்றாங்க. என்னது பூ வந்து இப்படி வச்சிருக்கியா, தோரணம் கட்டின மாதிரி அப்படின்னு சொல்ல, இதானே ஃபர்ஸ்ட் டைம், போக போக சரி பண்ணிக்கலான்ட்டு பரணி இங்கே சண்முகத்தை கிண்டல் அடிக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் இங்கே எசக்கி பாக்கியம் ரெண்டு பேரும் சந்தைக்கு போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ எதிர்த்தாப்புல வாத்தியார், ரத்னம், கனி இவங்க மூணு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த முத்துப்பாண்டி அங்கே என்ட்ரி கொடுக்குறாங்க. ரத்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த முத்துப்பாண்டி பொறுக்க முடியாமல், நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது நடக்காமல் போச்சு, இனிமேல் உனக்கு யாரும் கிடையாது, நீ ஒத்தையில தான் நிற்கணும்னு சொல்லி மறுபடியும் இங்கே பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாக்கியம் நீ போகலை அப்படின்னா செருப்பால் அடிப்பண்டா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியை திட்டினாலும் எங்கே அடி பார்க்கலான்னு சொல்லி எதிர்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போது இங்கே வாத்தியார் வந்து சொல்கிறாரு, எனக்கும் ரத்னாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு, நான் அவருடைய புருஷன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்ட்டும் அன்றைக்கி உன் வீட்டில் வந்து மிரட்டினப்போவே உன்னை சுட்டு தள்ளியிருந்தா இந்நேரம் நீ உன்னை புதைச்ச இடத்துல புல்லு மண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எசைக்கு ஒரு பக்கம் முத்துப்பாண்டியை பேச, முத்துப்பாண்டி யாருக்குமே பயப்படுற மாதிரி இல்லை. ஸோ முத்துப்பாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே ரத்னாவை ரொம்பவே பயமுறுத்துறாங்க. ஸோ ரத்னா அழுதுகிட்டே வீட்டுக்கு ஓடி வராங்க. அழுதப்பதை பார்த்த பரணி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்போ தான் நடந்த விஷயத்த பரணி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ பரணி இதனால ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணும்போது நம்ம சண்முகம் பிரியாணியோட வீட்டுக்கு வராங்க. பிரியாணி கொண்டு வந்துட்டு எல்லாரையும் சாப்பிட வர சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் சைலண்டாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்போது ரத்னாவுக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்லும்போது கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்புறம் ரத்னா அழுதுகிட்டே நடந்த விஷயத்த சண்முகத்திட்ட சொல்கிறாங்க. சண்முகம் பயங்கர கோவத்தோட கத்தி எடுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் கத்தியை தூக்கக்கூடாது, புத்தியை ஒரு பக்கம் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்ல இங்கே பரணி இங்கே சண்முகத்துக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. கொண்டு வந்த பிரியாணியை தின்னுட்டு என்ன யோசிக்கலாம் அப்படின்றத, என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசி அப்படின்னு சொன்னதும் இங்கே சண்முகம் கொண்டு வந்த பிரியாணியை வயிறு முட்டை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த ரத்னா, எங்கள் அண்ணனை வந்து பேசி பேசியே தூங்க வச்சுட்டல அப்படின்னு சொல்ல, நான் தூங்கலாம் இல்லை, அவங்கள என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் தட்டு தாம்பூலத்தோட சவுந்தரபாண்டி வீட்டுக்கு நம்ம சண்முகம் என்ட்ரி கொடுக்குறாங்க.
செம்ம கலகலப்பு தான். இங்கே முத்துப்பாண்டி எசக்கி இவங்க ரெண்டு பேரையும் விருந்துக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. வாடா மச்சி உனக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி செம்ம ஒரு இதோட எபிசோடை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.